வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையானால் யாழ் பெண்ணுக்கு நேர்ந்த கதி, அநுரவிற்கு பறந்த அவசர அறிவிப்பு. மக்கள் விரும்பும் நாடாக இலங்கை, அனுர தரப்பு உறுதி. வீதிகளை மறித்து போராட்டம் நடத்தியதன் மூலம் ஜனாதிபதியாக வந்தவரே Ranil, sumanthiran சாடல். மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் பதவி விலகல். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், Kukathasan எம்பியின் கோரிக்கை. Mullaitivu இல் வங்கியொன்றில் திருட்டு, இளைஞன் கைது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் 6 ஆண்டுகள் மீண்டும் அழைப்பு விடுக்கும் ஐக்கிய நாடுகள்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
அரசியல் காரணங்களுக்காக சிறையில் இருக்கும் தனது தாயாரான தயாபரராஜ் உதயகலாவை அவரது உடல் நலம் கருதியும் சிறுவர்களான எமது நலன் கருதியும் சிறையிலிருந்து வெளியில் வருவதற்கான வாய்ப்பை ஜனாதிபதி ஏற்படுத்தி தர வேண்டும் என உதயகலாவின் மகள் டிலானி தயாபரராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார். சர்வ மக்கள் கட்சியின் உருவாக்கத்தால் பிள்ளையானுடன் ஏற்பட்ட முரண்பாடுகளால் தந்தை தயார் தண்டனை கைதியாக சிறையில் இருக்கின்றார். எமது தாயார் அரசியல் சூழ்ச்சி காரணமாக சிறையில் இருந்தால் நாம் 4 சகோதரர்களும் பாட்டியின் பராமரிப்பில் தற்போது பல அசௌகரியங்களை சந்தித்து வருகின்றோம். இந்நேரம் சிறையில் இருக்கும் எமது தாயார் குற்றம் செய்யாது சிறையில் இருப்பதால் பல்வேறு உடல் உபாதைகளுக்கும் மன உளைச்சலுக்கும் உள்ளாகி மருத்துவ வசதி கூட கிடைக்காத நிலையில் இருக்கின்றார். இந்த நிலையில் அவரது உயிருக்கும் ஆபத்தை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. அந்த வகையில் எமது குடும்ப நிலைமையையும் பிள்ளைகளான எமது நிலையையும் கருத்தில் கொண்டு தாயாரை மனிதாபிமானமான நடவடிக்கையாக விடுவிக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். மக்கள் விரும்பும் நாடாக இலங்கையை மாற்றி காட்டுவோம் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது பல கட்சிகள் போலியான பிரச்சாரங்களை முன்வைக்கின்றார்கள். நாங்கள் மக்கள் பிரச்சினையை தீர்க்க அவர்களுடன் கைகோர்த்து நிற்கின்றோம். வடக்கிற்கு முதலாவதாக அதிக நிதியை ஒதுக்கிய கட்சி எமது தேசிய மக்கள் சக்திதான். அந்த கட்சி தமிழ் மக்களையும் கவனிக்கின்றது. கடந்த காலங்களில் வெற்றி பெற்ற அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் சந்திப்பதாக இருந்தால் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்று அப்படி இல்லை. மிக விரைவில் உங்கள் வீடு தோறும் நாம் வருவோம், உங்கள் பிரச்சனையை கேட்போம், அதனை தீர்த்து வைப்போம். போலியான பிரச்சாரங்களை நம்பி ஏமாறாதீர்கள் என கூறியுள்ளார். வீதிகளை மறித்து போராட்டம் நடத்தியதன் மூலம் ஜனாதிபதியாக வந்தவரே Ranil விக்ரமசிங்க என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். அவரின் வருகைக்காக வீதியில் போராட்டம் நடத்தியதற்காக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர்களின் பிரச்சினை தொடர்பான நீதி கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு நேற்றைய தினம் தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023 அக்டோபர் 8ஆம் தேதி மட்டக்களப்பு செங்கலடி பகுதிக்கு முன்னால் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவின் வருகையின் போது கொம்மாதுறை பகுதியில் மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரை பிரச்சினைக்கு தீர்வு கோரி வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்ற குற்றச்சாட்டில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பண்ணையாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க உறுப்பினர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட 30 சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு விசாரணை நேற்றைய தினம் ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையானது கட்டளைக்கு 30ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணையில் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran முன்னிலையாகி வழக்காடியிருந்தார். இதன்போது ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரனால் சமர்ப்பணம் முன்வைக்கப்பட்டது. அவரது சமர்ப்பணத்தின் போது குறித்த வழக்கானது Ranil விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வருகை தந்தபோது அதற்கு எதிராக போராட்டம் நடத்தியதாக வழக்கு போலீசாரினால் ஏறாவூர் நீதிமன்றில் 36 பேருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட போது நீதவான் நீதிமன்ற நீதிபதியினால் முறையான ஆதாரங்கள் வழங்காமல் தள்ளுபடி செய்யப்பட்டது. இது தொடர்பான வழக்கு மீண்டும் அதே தகவலுடன் போலீசாரினால் ஏறாவூர் நீதிமன்றில் 36 பேருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட போது நீதவான் நீதிமன்ற நீதிபதியினால் முறையான ஆதாரங்கள் வழங்காமல் தள்ளுபடி செய்யப்பட்டது. இது தொடர்பான வழக்கு மீண்டும் அதே தகவலுடன் போலீசாரினால் புதிய வழக்கு 30 பேருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டது. Ranil விக்ரமசிங்கவே ஜனாதிபதியாக வந்தது தலைநகரில் பல இடங்களில் வீதியை மறித்து போராட்டம் நடத்தியதனால்தான். எனவே புதிய புதிய சிந்தனையில் வினோதமான வழக்குகளை தாக்கல் செய்து நீதிமன்ற நேரத்தினை வீணாக்கக்கூடாது என்ற சமர்ப்பணத்தினை முன்வைத்தார். சமர்ப்பணங்களை செவிமடுத்த நீதவான் எதிர்வரும் ஏப்ரல் 30ஆம் தேதி கட்டளைக்காக வழக்கினை ஒத்திவைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிசாந்த அனுருத்த வீரசிங்க பதவி விலகல் கடிதத்தை போக்குவரத்து அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பி வைத்துள்ளார். தனது ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்ததாகவும் வேறு இடத்துக்கு பணியமர்வதற்காகவே இந்த முடிவை எடுத்ததாகவும் வீரசிங்க தெரிவித்துள்ளார். தற்போது வெற்றிடமாக காணப்படும் மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் பதவிக்கான புதிய நியமனம் தொடர்பான பெயர் அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்படவிருந்தது. இதேவேளை போக்குவரத்து அமைச்சின் கீழ் செயல்படும் 6 நிறுவனங்களில் 4 நிறுவனங்களின் தலைவர்கள் இதுவரை தங்களது பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ரமால் ஸ்ரீவர்த்தன, இலங்கை போக்குவரத்து ஆணையகத்தின் தலைவர் டாக்டர் பண்டுல திலீப் வித்தான, போக்குவரத்து வைத்திய நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் ருவன் விஜயமுனி மற்றும் மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நிசாந்த வீரசிங்க ஆகியோர் இவ்வாறு பதவி விலகியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சப்ரகமுவ, மத்திய ஊவா, கிழக்கு, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்க்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் Kukathasan தெரிவித்துள்ளார். திருகோணமலை நகர அபிவிருத்தி திட்டம் தொடர்பில் பல விடயங்களை மேற்கொள்ளவுள்ள நிலையில் இவ்வாறான திட்டமிடப்படாத அபிவிருத்தி கோணேஸ்வரர் கோவில் பகுதி உட்பட கரையோர பகுதிகளுக்கும் பாதக விளைவுகளை ஏற்படுத்தும். குறித்த இந்த 10 ஆண்டு திட்டத்தில் 3 விடயங்கள் பாதகமானது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவருடைய ஆட்சி காலத்தில் குறித்த பகுதியில் திட்டம் ஒன்றை முன்வைத்தார். அது நகர அபிவிருத்தி அதிகார சபையால் நிராகரிக்கப்பட்டது. ஏனெனில் அந்த பகுதி தொல்பொருள் பகுதி மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை பகுதி என்பதால் வீடமைப்பு திட்டம் சாத்தியமாகாது என தெரிவித்துள்ளார். Mullaitivu இல் வங்கியொன்றில் இடம்பெற்ற திருட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் நேற்றிரவு Mullaitivu போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். Mullaitivu கூட்டுறவு கிராமிய வங்கி கடந்த 17ஆம் திகதி கூரை பகுதி உடைக்கப்பட்டு அங்கிருந்து பெறுமதியான கையடக்க தொலைபேசி ஒன்றும் 52,000 ரூபாய் பணமும் திருடப்பட்டுள்ளது. அதனையடுத்து குறித்த வங்கி நிர்வாகத்தினரால் Mullaitivu போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த கிராமிய கூட்டுறவு சங்கத்தில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கருவியின் உதவியுடன் திருடப்பட்டதாக கூறப்படும் சந்தேக நபரின் முகநூலில் போடப்பட்ட தொலைபேசி பதிவினையும் அடித்தளமாக கொண்டு நேற்றைய தினம் குறித்த திருட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொக்குலாய் பகுதியினைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞர் ஆவார். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்குலாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு நடந்து 6 ஆண்டுகள் கடந்த நிலையில் அது தொடர்பில் நீதி பொறுப்பு கூறல் மற்றும் நீடித்த அமைதிக்கான தனது அழைப்பை ஐக்கிய நாடுகள் சபை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் இன்னும் பதிலுக்காக காத்திருக்கின்றன. முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளில் வெளிப்படைத்தன்மை மற்றும் உரிய செயல்முறையை நிலைநிறுத்துமாறு அரசாங்கத்தை ஐக்கிய நாடுகள் வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகளின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளார்.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.